அனைத்து உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் தினமும் விளக்கேற்றுறோம். அந்த விளக்கு எவ்வளவு நேரம் எரிய வேண்டும், நம்மளே அதை குளிர்விக்கணுமா இல்லை தானாகவே குளிர வைக்கலாமா அப்படிங்கிறத இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். நம்ம விளக்கு டெய்லி ஏற்றுறோம், காலையிலையும் சாயந்தரமும் ஏற்றுறோம். நம்ம காலையில் ஏற்றும் போது விளக்கானது ஒரு ஏழுலேருந்து ஒரு பதினோரு நிமிஷங்கள் வரைக்கும் எரிந்தால் போதும். அதே போல் மாலையும் எரிந்தால் போதும். நம்மளே ஒரு பூவை வச்சு விளக்கை குளிர வைக்கலாம். இல்லை தானாகவே குளிருது அப்படின்னா நம்ம அப்படி செய்யக்கூடாது. ஏன்னா தானாக குளிரும் பொழுது அந்த விளக்கில் எண்ணெயானது வற்றி காஞ்சிருது. அப்படி நம்ம செய்யக்கூடாது. நம்ம வீட்டு தீபத்தில் விளக்கில் எப்பொழுதுமே எண்ணெய் இருக்கணும். அது தானாகவே குளிரும்போது எண்ணெய் வற்றி விடுகிறது. எனவே நீங்கள் விளக்கை ஒரு ஏழுலேருந்து பதினோரு நிமிஷங்கள் விளக்கு எரிந்த பிறகு நீங்களே பூவை வச்சு குளிர்வித்து மற்ற வேலைகளை செய்யலாம். இதுதான் ரொம்ப சிறப்பு.